Sir Govind Khorana, Amartya Sen, Kailash Satyarthi, Annai Teresa. Nobel prize ஒரு ஆறு துறையில கொடுக்குறாங்க. எந்த துறைக்கு அவர் என்ன செஞ்சதுக்காக அவருக்கு நோபல் பிரைஸ் கொடுக்குறாங்க? சும்மா கொடுக்க மாட்டாங்க இல்லையா? அவர் பொருளாதாரத்துல சிறந்தவரா, இலக்கியம் சிற எழுதினவரா, இல்லாட்டி மருத்துவத்துல சிறந்தவரா, இயற்பியல சிறந்தவரா? சரியா? இயற்பியலில் இந்தியாவில் நோபல் பரிசு பெற்ற முதல் நபர் யார்? இயற்பியல்ல ஒருத்தர், பிசிக்ஸ்ல ஒருத்தர் நோபல் பரிசு வாங்கியிருக்காரு, அவர் யார்? நான் இந்தியர்களை சொல்றேன். Amartya Sen, Venkatraman Ramakrishnan, Sir C V Raman, Subramania Chandrasekhar. முதல்ல வாங்கினவர் இயற்பியல்ல நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர், தமிழ்நாட்டோட தொடர்புடையவர்.
அடிக்கடி நீங்கள் படிச்சிருப்பீங்க அந்த வேர்டு.
கண்டிப்பாக இதனோட நோக்கம்
சொல்லு சொல்லு.
முயற்சி பண்ணுங்க.
ஏதாவது ஒரு ஆப்ஷனை சொல்லுங்க. தப்பா இருந்தாலும்
சந்திரசேகரா, சர் சி வி ராமனா, அமர்த்தியா சென்னா, மூணு பேர்ல ஒரு சும்மா சொல்லு, முயற்சி பண்ணு, தப்பு இல்லை.
நைட்டு பத்து மணிக்கு இந்த ஆபீஸ் ரூம் முன்னாடி தானே உட்காந்து சொன்னோம்.
பரவாயில்ல பரவாயில்ல, டீச்சர்லாம் பரவாயில்ல, நீ இந்த இடம் உனக்கான இடம்.
சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க ஆப்ஷன் மூணு ஆப்ஷன்.
தப்பா இருந்தா பரவாயில்ல.
ஆ
சந்திரசேகர் அவர் இல்ல, சரியா? அவர் வந்து பிற்காலம் தான். முதல் மாலையில் ஒருவர் குடை கூட இல்லாமல் சிக்கிக் கொள்கிறார். ஆனால் அவர் தலையில் ஒரு முடி கூட நனையவில்லை. ரொம்ப காமன் சென்ஸ் கொஸ்டின். இதுக்கு ஆன்சர் ரொம்ப திங்க்லாம் பண்ணக்கூடாது, ரொம்ப ஈஸியா சொல்ற மாதிரி இருக்கும். கொட்டு மலையில ஒருத்தர் நனைஞ்சிராரு, ஆனா அவர் தலையில ஒரு முடி கூட நனையல, கொடை கூட எல்லாம் போகல. அதனால கொடை சொல்லக்கூடாது ஆன்சர். கொடை இல்லாமல் ஒருத்தர் கொட்டு மலையில போறாரு, ஆனா அவர் தலையில ஒரு முடி கூட நனையவில்லை. சொல்லுங்க. தொப்பி போட்டிருப்பாரு. தொப்பி ஈர தொப்பி நனைஞ்சிருமே, முடி இருந்தா நனைஞ்சிருமே, தொப்பி போட்டிருந்தா. தொப்பி இல்ல. ஆஹ் மிகச்சரியான சரியா? சோ இப்படிதான் காமன் இடத்துல இருப்பார். ஓட்டப்பந்தயத்தில் இரண்டாவதாக ஓடும் நபரை முந்தி சென்றால் நீங்கள் எத்தனையாவது நபராக இருப்பீர்கள்? ஓட்டப்பந்தயம் ஓடுறீங்க, ஓடும்போது ரெண்டாவது ஓடுறவர் நீ முந்தி போற, அப்ப நீ எத்தனாவது இடத்துல இருப்ப? முதல் இடத்துல இருப்ப, சரியா? அப்போ நீ ரெண்டாவது இடத்துல உள்ள வந்தா முந்தி இருக்க, அப்ப எத்தனை இடத்துக்கு போவ? ரெண்டாவது இடத்துக்கு தான் போவ, சரியா? சோ முதல் ஆன்சர் இல்ல, சரியா? ஓட்டப்பந்தயத்தில் இரண்டாவது ஓடக்கூடிய நபரை முந்தி சென்றால் நாம் எந்த இடத்துல இருப்போம்? ரெண்டாவது. நடந்து செல்கிறார் ஒரு மருத்துவர், டாக்டரும் அவருடைய சன்னும் நடந்து போறாங்க. அந்த பையன் அந்த மருத்துவரின் மகன். அந்த பையன் அந்த மருத்துவரின் மகன். ஆ, சரியா போட வேண்டாம், தெரிஞ்சு கிடக்கா. சரியா? பாத்து ஏன்னா ரெண்டு மீன் தானே இருக்கு, ரெண்டு மீன் செத்து போச்சு. ஏன் சார் யாருக்கும் எழுத வேண்டாம், சரியா? ரெண்டு மீன் யாரும் கொஸ்டின் தானே. ஆனால் நாடு இல்லை, அது என்ன? சதுரங்கம். சதுரங்கத்துல ராஜம். மிக சரியான விடை, அதுவும் சொல்லலாம். சரியா? இது பறக்குறாங்களா? இவங்க என்ன சொல்றாங்க? ஹாய். இது என்ன செய்யறாரு? அது பேர் என்ன? தாண்டதுக்கு தெரியல. ஹை ஜம்ப் பண்றாரு. அப்ப இது ஹாய் ஹை, இது நாலுமே ஒரே மீனிங் தான் சொல்லுது. ஹை அப்படின்னு. இதுக்கு இதுக்கு பேர் என்ன? பார்த்துருக்கீங்களா? உயரமான கட்டிடங்களை கட்டுற இடத்துல தெரியல. பரவாயில்ல. ட்ரெயின், ட்ரெயின் தானே சொல்லுவோம், அதுதான் கொஸ்டின். சரி, அடுத்து இது ட்ரெயின் பண்றேன், இந்த நாயை ட்ரெயின் பண்றேன், ட்ரெயின் அப்படிங்கிறது ஆன்சர். அடுத்து ஆ? பார்க்கறதா? இவங்க எல்லாரும் என்ன செய்யறாங்க?
ஃபேன் ஓடுது. சார், எனக்கு நல்லா காத்து வருது. வந்ததுன்னு தெரியுமில்ல? வன வ- வன உயிரின வார விழா ரெண்டாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரைக்கும் கொண்டாடுறோம்.
செய்ய மாட்டாங்க.
அதில் நேற்று ஓவிய போட்டி நடத்துகிறோம். இன்னைக்கு வந்து வினாடி வினா போட்டி. நெக்ஸ்ட் டைம் வந்து எளிமையான கொஸ்டினாக இருக்கிற மாதிரி ஈஸியாக நானே நிறையா விஷயம் தெரியல, எனக்கே தெரியாது. ஏன்னா இங்கே வந்து கற்றுக்கிட்டோம். எளிமையான கொஸ்டின் இருக்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணுவோம், சரிங்களா? எல்லா ஸ்டூடெண்ட்டும் இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து காத்துக்கிட்டு இவ்வளோ வெக்கையில் இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. இதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணதுக்கு இந்த ஸ்கூல் தலைமை ஆசிரியர் ரெண்டு பேருக்கும், மற்ற டீச்சர்ஸு, நம்ம பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் நன்றி. அஹ் புது கெஸ்ட்டாக வந்திருக்க நம்ம ஆல் the children trust நண்பர்களுக்கும் அஹ் நன்றியை சொல்லி.
போடுங்க.
இங்க அப்படியே பாருங்க.
அதான் இங்கே. சரி.
இரண்டாம் பரிசு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
அங்க அங்க பாரு, அங்க பாரு.
சாருங்க வரேன்.
மூன்றாம் பரிசு.
போடுங்க சார், போடுங்க சார்.
அந்த மாதிரி போடுங்க. ஆ, உங்கள் பேனா எடுத்து போடுங்க. பாருங்க. ஏப்பா, ரேஞ்சரே பேனா இல்லாமல் நாங்கள் பண்ணிருக்காங்க.
இருக்கட்டும், இருக்கட்டும், இருக்கட்டும்.
போடுங்க.
ஆமாம் ஆமாம்.
கையெழுத்து போடு.
நான் கையெழுத்து போடும்போது போடுறது எடுங்கப்பா.
மார்க்கரில் சும்மா எங்கேனா போடலாம்.
பாப்பா கொஞ்சம் முன்னாடி வாம்மா.
முடிச்சுட்டு வரீங்களா? முடிச்சுட்டு பூரா கையெழுத்து போட்டு ஸ்கூல்ல வந்தீங்க.
இன்னும் எழுத மாட்டாங்க பாப்பா, ஒழுங்கா போடு.
ஆ.
அப்படியே ஓடுறதே பின்னாடி பின்னாடி கொடுங்க.
அப்புறம் கையெழுத்து போட்டவங்க அப்படியே பேனா அடுத்த ஆள்கிட்ட கொடுத்துட்டு அப்படியே போ. நில்லு நில்லு, கொடுத்துட்டு அப்படியே போ.
முன்னால முடிச்சவங்க அடுத்து பின்னால அங்க பாய்ஸ்.
போயிடாது.
கையெழுத்து போட்டவங்க கையெழுத்து போட்டியா? போடணும்னா உட்காந்துக்கோ.
முன்னால அப்படி கொடுத்துட்டு போ. முன்னால யாருமே இல்லையா?